அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியான ஆபிரகாம் லிங்கன் சார் அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் வந்து வழக்கறிஞராக இருந்திருக்காங்க. அப்படி வழக்கறிஞராக இருக்கும்போது நிறைய கேஸ் வரும்ல, அப்படி ஏழைகள் யாராச்சும் இவரை தேடி வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃப்ரீயாகவே கேஸை நடத்தி கொடுப்பாருங்க. பணக்காரங்க யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன காசு கொடுக்குறாங்களோ அதை வச்சு கேஸை நடத்தி கொடுப்பாரு வெற்றிகரமாக. இப்படி போயிட்டு இருக்கும்போது அதாவது ஆபிரகாம் லிங்கன் சார் அவர்களை விரும்பின மேரி அவர்கள் ஆபிரகாம் லிங்கன் சாரை பார்த்து என்ன கேட்குறாங்கன்னா, இப்படி ஃப்ரீயாக எல்லாத்தையும் வாதாடி கொடுக்குற, இந்த பணம் நமக்கு போதுமா, இதை வச்சு இப்படி குடும்பத்தை நடத்துறது, இப்படி பண்ணலாமா அப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க. லிங்கன் சார் மேரி அம்மாவை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன பண்ணுறது, என்கிட்ட ஒரு துப்பாக்கி இருந்திருந்தா எல்லாத்தையும் மிரட்டி பணம் சம்பாரிச்சிருப்பேன், அதனால என்ன பயன் அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டுட்டு மேரி அம்மா ரொம்ப அமைதியாயிடுறாங்க. மேரி அவர்கள், அதாவது மேரி அவர்களுக்கும் லிங்கன் அவர்களுக்கும் மேரேஜ் ஆயிடுது. சில வருடங்களுக்கு அப்புறம் மேரி அவர்கள் வந்து பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து பார்க்குறாங்க. இப்ப பார்க்கும்போது லிங்கன் சார் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை வந்து நான் டார்ச்சர் பண்ணியிருக்கேன், அதாவது பணம் சம்பாதிக்கல, ஏன் இப்படி இருக்கீங்க, ஃப்ரீயாலாம் வாதாடி கொடுக்குறீங்க, கேஸ் ரன் பண்ணுறீங்க அப்படிலாம் நான் சொல்லி கேட்டிருக்கேன். ஆனால் இப்போ நான் அதை நினச்சி ஃபீல் பண்ணுறேன், என் தப்பை ரியலைஸ் பண்ணிட்டேன். அதாவது உங்கள் காலகட்டத்தில் வழக்கறிஞராக இருந்த எல்லாரும் ஜனாதிபதி ஆகலை, நீங்கள் ஏன் ஜனாதிபதி ஆனீங்க அப்படின்றது இப்போ தான் எனக்கு புரியுது. அதாவது உங்களோட சேவை மனப்பான்மையும் உங்களோட உழைப்பும் உங்களோட நல்ல எண்ணம் தான் உங்களை இந்த இடத்துல வந்து உட்கார வச்சிருக்கு அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எவ்வளோதான் பணம் சம்பாரிச்சாலும் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு மனசு வராதுங்க. சேவை மனப்பான்மை எல்லாருக்கும் வந்துடாது. அப்படி நினச்சதுனாலையும் ஒரு உழைப்புனாலையும் ஆபிரகாம் லிங்கன் சார் அவர்கள் ஜனாதிபதியாக மாறியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.